கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய காரியங்கள் கர்த்தராலே வாய்க்கப்பட வேண்டுமென்றால் நாம் நம்முடைய காரியங்களை, நம்முடைய வழிகளை கர்த்தரிடத்திலே நாம் ஒப்புவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஒப்புவித்ததை அந்நாள் வரைக்கும் அவர் பாதுகாத்துக்கொள்ள உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய காரியங்களை ஒப்புவிப்பதோடு மாத்திரமல்ல, ஒப்புவித்த காரியத்திலே நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அநேக நேரம் நாம் மாம்ச பலத்தை நம்புகிறோம், சூழ்நிலைகளை நம்புகிறோம், பணபலத்தை நம்புகிறோம். ஆனால் அவையெல்லாம் நிலையற்றதாய் போய்விடும். கர்த்தராலே நம்முடைய காரியங்கள் வாய்க்கப்படுமானால் அது மிகுந்த மகிமையாகவே இருக்கும். இதை அறிந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான் 118ஆம் சங்கீதத்திலே, கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் ஒருவரால் மாத்திரம்தான் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ண முடியும். ஆகவே கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்கு நாம் காத்திருக்க வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. ஈசாக்கினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய பிரயாணத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார், காரியத்தை வாய்க்க பண்ணினார், அவனுடைய வழியை வாய்க்க பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுகிறது தேவனாகவே இருக்கட்டும். எரேமியா 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, மனுஷனுடைய வழி அவனாலே ஆகிறதில்லை என்றும் அவன் நடைகளை நடத்துவது நடத்துகிறவனாலே ஆகிறதல்ல என்றும் நாம் அறிந்திருக்கிறோம் என்றும் வாசிக்கிறோம். நம்மாலே ஏதாகிலும் செய்யக்கூடும் என்பதற்கு நம்மாலே நாம் தகுதியானவர்கள் அல்ல. நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய வழிகள் வாய்க்கப்பட நாம் தேவனையே நாம் நம்பி இருக்க வேண்டும். பிரசங்கி சொல்லும் பொழுது தேவ சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும் என்று சொல்லுகிறார். தெய்வ திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்றால், நம்முடைய வழிகள் வாய்க்கப்பட வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட காரியங்கள் கைகூடி வர வேண்டும். ஆகவே தான் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாய், பலவான்களை வெட்கப்படுத்தும்படியாய் பைத்தியக்காரராகிய நம்மையும் பலவீனமான நம்மையும் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏனென்றால் ஒருவரை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் காரியங்கள் வாய்க்கப்பட நடத்துவதும் தேவனுடைய கையிலே இருக்கிறது. நம்முடைய காலங்கள் தேவனுடைய கையில் இருக்கிறது, நம்முடைய கரத்தில் இல்லை. யோசுவா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நம்முடைய வழி வாய்க்கப்பட வேண்டும் என்றால் நாம் நியாயப்பிரமாணங்களை என்ன செய்ய வேண்டுமா? இரவும் பகலும் தியானிக்க வேண்டும் என்று அங்கு யோசுவா கட்டளையிடுகிறார். 1ஆம் சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமாய் இருக்கும் பொழுது நம்முடைய வழியை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். உபாகமத்திலே நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படி இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு நடப்பீர்களாக என்று சொல்லுகிறார். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்திலே தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கினான். அவன் கர்த்தரை தேடின நாட்களிலே தேவன் அவன் காரியத்தை வாய்க்க செய்தார் என்று வாசிக்கிறோம். அவன் ராஜாவாய் இருந்தாலும் தேவனை தேட தன் மனதை செலுத்தின பொழுது அவனுடைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணினார். ஆகவே நம்முடைய காரியங்கள் வாய்க்கப்பட வேண்டுமென்றால் நாம் தெய்வ சமூகத்திலே நம்மை ஒப்புவித்தவர்களாய் தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய காரியத்தையும் வாய்க்க பண்ண அவர் போதுமானவராகவே இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினால் நமக்கு வாய்க்கும். ஆகவே தேவனை மாத்திரம் நம்பியிருப்போம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் எடுக்கிற எல்லா பிரயாசங்களும் தோற்று போகிறது. இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களுடைய வழிகளை எங்களுடைய காரியங்களை உம்முடைய கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய எல்லா வழிகளையும் அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒப்புவித்த ஒவ்வொரு காரியத்திலையும் நீர் கூட இருந்து காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.